வணக்கம். புறநானூறுல மொத்தம் நானூறு பாடல்கள் இருக்கு. நிறைய புலவர்கள் பாடியிருக்கிறார்கள். சில மன்னர்கள் கூட புலவர்களாக மாறி பாடல்களை பாடியிருக்கிறார்கள். கபிலர் முப்பத்தி எட்டு பாடல்களை பாடியிருக்கிறார். அன்னி எண்ணிக்கையில மிக அதிக பாடல்களை பாடியவராக கபிலர் திகழ்கிறார். அதன் பின்னர் ஔவையார் முப்பது பாடல்களை பாடியிருக்கிறார். பரணர், கோவூர் கிழார், உறையூர் முடமோசியார், பெருஞ்சித்திரனார் போன்றோர் பத்துக்கும் மேற்பட்ட பாடல்களை பாடி சிறப்பிடம் பெற்று இருக்கிறார்கள். அதுல பெருஞ்சித்திரனாரை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோங்க. பெருஞ்சித்திரனார் மிகவும் வறுமையில வாடிய ஒரு புலவர். புலமைக்கும் வறுமைக்கும் நெருங்கிய சொந்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த புலவர் மிக புலமை பெற்றவர். தான் பாடுகிற ஒரு பாடலையோ காட்சியையோ ஒரு சித்திரமாக நமது கண் முன்னே நிறுத்த வல்லமை பெற்ற ஒரு புலவர். அதனாலதான் அவரை பெருஞ்சித்திரனார் அப்படின்னு சொல்றாங்க. அவருடைய இயற்பெயர் நமக்கு தெரியாது. ஆனால் தன் பாடுகிற பாடலின் மூலமாகவே எதை பற்றி பாடுகிறாரோ அந்த காட்சியை ஒரு சித்திரமாக நமது கண் முன்னே நிறுத்த வல்லவராக இருப்பதினாலே பெருஞ்சித்திரனார் என்று பெயர் பெற்றார் இந்த புலவர். இந்த புலவர் மூன்று மன்னர்களை பாடியிருக்கிறார். வெளிமானை பற்றி பாடியிருக்கிறார், அதியமான் நெடுமானஞ்சியை பாடியிருக்கிறார், குமணவல்லலை பாடியிருக்கிறார். இவர் வறுமையில வாழ்ந்த காலத்துல இவரை ஆதரித்து வந்தவர் வெளிமான் அப்படிங்கிற மன்னருங்க. இந்த வெளிமான் மன்னனை பற்றி அவர் நிறைய பாடல்களை பாடியிருக்கிறார். ஆனால் சில காலத்திற்கு பின்னர் இந்த வெளிமான் மன்னர் இறந்து போகிறார். இந்த இறந்து போகிற பொழுது இவருக்கு மிகுந்த மன வருத்தம் உண்டாகிறது. அவர் அந்த இறப்பை ஒரு பாடல்ல பதிவு செய்திருக்கிறார். எப்படி பதிவு செய்திருக்கிறார்னா, வெளிமான் இறந்ததன் பின்னர் என்னுடைய நிலைமை எப்படி ஆயிடுச்சுன்னா, ஒரு மழை காலங்க, ஒரு நல்ல மழை பெய்கிற ஒரு காலத்துல கடலில போய் கொண்டிருக்கிற ஒரு மரக்கலம் என்ன பண்ணுது, உடைஞ்சிடுது. உடைஞ்சு அதுல இருக்கிற மக்கள் எல்லாம் விழுந்துடுறாங்க. அந்த களத்துல ஒரு கண்ணு இல்லாத ஊமையன் ஒருத்தன் பயணம் செய்யறாங்க. கண்ணு இல்லாத ஒரு ஊமையன் அவனும் கடல்ல விழுந்துடுறான். அவனுடைய நிலைமை எப்படி இருக்குமோ அது போல வெளிமான் இறந்த பின்னர் என்னுடைய நிலைமை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாடுறாருங்க. மாரி இரவின் மரங்கவிழ் பொழுதின் கண் இல் ஊமன் கடற்பட்டாங்கு அப்படின்னு சொல்றாங்க. மாரி இரவின் மரங்கவிழ் பொழுது, மரம் கவிழ்ந்து போயிடுச்சு. அந்த நேரத்துல அதுல பயணம் செய்த கண் இல்லாத ஊமன் கடலில விழுந்துட்டாம்னா கண் இல் ஊமன் கடற்பட்டாங்கு என்னுடைய அதை போல என்னுடைய நிலைமை இருக்குதுன்னு மிக உருக்கமா பாடியிருப்பார். அவர் வெளிமான் இறந்ததன் பின்னர் ஒரு நாள் வெளிமானுடைய அரண்மனைக்கு போகிறாரு. அப்போ இளவெளிமான், வெளிமானுடைய தம்பியா இருக்கிற இளவெளிமான் தான் மன்னரா இருக்கிறாருங்க. அவரிடத்துல போயிட்டு தன்னுடைய வறுமையை குறித்து பாடுகிற பொழுது வெளி இளவெளிமான் ஏற்கனவே வெளிமான் வந்து இந்த புலவரை பற்றி இளவெளிமான்கிட்ட சொல்லியிருக்காரு. அவர் வந்தாருன்னா குடு, பரிசில் கொடுன்னு சொல்லியிருக்காரு. ஆனாலும் இளவெளிமானுக்கு புலவர்களை இரவலர்களை எப்படி நடத்துவது என்று தெரியாத காரணத்தினால ஒரு அவமரியாதை செய்கிற மாதிரி மிக குறைந்த ஒரு பொருள் பரிசை கொடுத்து அனுப்புகிறார். இதை பார்த்து மிகவும் கோபம் அடைந்த இந்த புலவர் என்ன பண்றாரு, அந்த பரிசிலை வாங்காம போயிடுறாருங்க. என்னை அவமதித்து கொடுக்கிற இந்த பரிசில் எனக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அப்போ அவரை என்ன சொல்றாங்க அப்படின்னா, முதிரமலை அப்படிங்கிற மலையில ஆட்சி செய்து கொண்டிருக்கிற குமணவள்ளல் இருக்காருங்க, அவரை போய் பாரு அப்படின்ட்டு நிறைய பேர் அவருக்கு சொல்றாங்க. அவர் குமணவள்ளலை போய் பார்த்து குமணவள்ளலை மிக அழகாக பாடல் பாடி தன்னுடைய வறுமை நிலையையும் எடுத்து கூறி சில பாடல்களை குமணவள்ளல் மீது புறநானூற்றுல பாடியிருக்கிறாருங்க. அதுல ஒரு பாடல்ல தான் சொல்லுவாரு, இந்த கடையேழு வள்ளல்கள் இருக்கிறாங்க இல்லையா, அந்த வள்ளல்களை மன்னர்களை அப்படியே வரிசைப்படுத்திட்டு வந்து இந்த ஏழு மன்னர்களும் இறந்த பின்னர் புலவர்களுக்கும் இரவலர்களுக்கும் அரசனாக இருந்து ஆட்சி செய்வது, பொருள் கொடுத்து உதவுவது, அடுத்த வள்ளலாக திகழ்வது எங்களுடைய குமண வள்ளல் அப்படின்னு சொல்லிட்டு குமணனை வாழ்த்தி பாடுகிறார். அதுல தன்னுடைய குடும்பத்தினுடைய வறுமையையும் சொல்கிறாருங்க. எவ்வளவு அழகான ஒரு பாடல் மூலமா சொல்லியிருப்பார். என்ன சொல்லியிருப்பார், நம்ம சின்ன வயசுல இந்த பாடலை பள்ளிக்கூடத்துல படிச்சிருப்பாங்க. ரொம்ப கஷ்டம். அவங்க அம்மா கண்ணு தெரியாதவங்களா இருக்காங்க. அவங்களுக்கு வைத்தியம் பார்க்கறது கூட அவரிடத்துல காசு இல்லை. அவங்க வந்து கண்ணு தெரியாததுனால முற்றத்தை தாண்டி வெளியில எங்கேயுமே போக முடியாத ஒரு சூழ்நிலையில அவங்க ஒரு சூழ்நிலை கைதியா மாட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய மனைவி சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு, அதனால அவருடைய மார்புல கூட பால் சுரக்க மாட்டேங்குது. அந்த குழந்தைகள் பசியால அழுதுகிட்டே இருக்கிறாங்க. அந்த குழந்தைகளுடைய பசியாயாவது தீர்க்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு இவருடைய மனைவி என்ன பண்றாங்களாம், வெளியில போயிட்டு குப்பை மேட்டுல இருக்கிற அந்த பச்சை கீரைகள் இருக்கு இல்லைங்களா, அதை பறித்து வந்து உணவு கொடுப்பாங்களாம். ஒரு நாள் வெளியில போயிட்டு அந்த பச்சை கீரையை பறித்து விடுவதற்காக குப்பை மேட்டுல போய் தேடுறாங்க. இளம் தளிர் கீரைகள் தான் இருக்குது. ஏன்னா இப்பதான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் வந்து பறிச்சுட்டு போனாங்க. அந்த கீரையும் வளர்வதற்கு சில நாட்கள் வேண்டும் இல்லையா. அது வெறும் பசும் தளிர் தான் இருக்குது. அந்த தளிர் கீரையை பறிச்சு கொண்டு போய் அதுல போட்டு சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இல்லாம, மோர் இல்லாம, வெறும் நீர் உலையாக அதை ஏற்றி நீர்ல போட்டு கொதிக்க வச்சு அதை குடித்து பசியாற்றி கொள்ளுகிற நிலைமையில அந்த குடும்பம் மிகவும் கஷ்டப்படுது. அப்படி கஷ்டப்படுற தன்னுடைய சூழ்நிலையை சொல்லி குமணவள்ளலிடத்துல இருந்து பரிசில் பெற்று வருகிறார். அவர் அப்போ அப்படிப்பட்ட சூழ்நிலையில கூட குமணவள்ளல்கிட்ட பேசும்போது அவர் என்ன சொல்லுவார்னா, என்னை மதித்து, என்னுடைய புலமையை மதித்து நீ கொடுக்கிறது ஒரு குன்றி மணியா இருந்தா கூட ரொம்ப மகிழ்ச்சியா வாங்கிட்டு போவேன். ஆனா என்னை மதிக்காம, என்னை பார்க்காம யானை அளவு நீ பொருள் கொடுத்தால் கூட அது எனக்கு வேண்டாம், அதை நான் வாங்க மாட்டேன் அப்படின்ட்டு பாடுறாரு குமணவள்ளல். ஒரு யானையையும் கொடுத்து யானை மீது ஏற்றி செல்லுகிற அளவுக்கு, யானை பாரம் தாங்குகிற அளவுக்கு முழுக்க முழுக்க பொருட்களை கொடுத்து அந்த புலவரை மிகவும் மகிழ்ச்சியாக அனுப்பிச்சு வைக்கிறார். இப்போ வீட்டுக்கு மகிழ்ச்சியாக வருகிற அந்த பெருஞ்சித்திரனார் வர்ற வழியில அந்த வெளிமானுடைய அரண்மனையை கடந்து வருகிறார். வெளிமான் அதாவது இள வெளிமான் இப்ப இருக்கிறார் இல்லைங்களா, இவருக்கு பரிசில் தர மறுத்து அவமானப்படுத்தி அந்த இள வெளிமானுடைய அரண்மனையில போய் நின்று அவனுடைய காவல் மரம் இருக்குதுங்க வெளியில, கடி மரம் அப்படின்னு சொல்லுவாங்க, காவல் மரம். அந்த எதிரிகள் வந்து அந்த மரத்தை வெட்டிட்டாங்கனாலோ பிடிச்சிட்டாங்கனாலோ அந்த மன்னன் தோல்வி அடைஞ்சிட்டான்னு அர்த்தம். அப்படி இருக்கிற அந்த காவல் மரத்துல கொண்டு போய் குமணவள்ளல் கொடுத்த யானையை கெட்டுறாரு இந்த பெருஞ்சித்திரனார். கெட்டிட்டு அவனை பார்த்து பாடுறாரு. இரவலர் புறவலை நீயும் அல்லை, புறவலர் இரவலர்க்கு இல்லையும் அல்லர், இரவலர் உண்மையும் காணியனி இரவலர்க்கு ஈவோர் உண்மையும் காணியனி. நீ மட்டும் இரவலர்களுக்கு கேட்டு பொருள் கேட்டு வர்றவங்களுக்கு கொடுக்கிற கடைசி மன்னன் நீயும் கிடையாது, அப்படி கேட்டு வருகிற கடைசி புலவர் நானும் கிடையாது. இரவலர்கள் இருந்துகிட்டே இருப்பாங்க, அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய புரவலர்களும் இந்த உலகத்துல நிறைய பேர் இருக்கிறாங்க. பாரு குமணவள்ளல் எனக்கு கொடுத்த பரிசை, இந்தா இது நான் உனக்கு கொடுக்கிற பரிசு அப்படின்னு அந்த யானையை அந்த கடிமரத்துல கட்டிட்டு இந்த புலவர் போறாருங்க. போனதுக்கு அப்புறமா வீட்டுல போயிட்டு மனைவியின் இடத்துல கொடுக்கிறாரு. எவ்வளவு வறுமையில இருந்த அந்த குடும்பம், அவர் அவர் பாடுகிற அந்த வறுமையை பாடுகிற பாடலை படிக்கிற பொழுது நமக்கு அப்படியே கண்ணீர் வந்துடும். அந்த அளவுக்கு மிக கொடுமையான வறுமையில வாடுகிற அந்த குடும்பத்தினருக்கு மிகப்பெரிய செல்வம் வந்து கிடைக்குதுங்க. இப்ப நமக்கு கிடைச்சதுன்னா நம்ம என்னங்க சொல்லுவோம் மனைவி இடத்துல போயிட்டு, என்ன என்ன வேணாலும் வாங்கிக்கோ, உனக்கு வீட்டுக்கு என்ன வேணும் எல்லா பொருளும் வாங்கி போடு, பிள்ளைங்களுக்கு வாழ்க்கை ஃபுல்லா இனிமே சந்தோஷம் தான், நம்ம வாழ்க்கைக்கு எல்லாத்தையும் சேவிங்ஸ்ல போட்டு வை, இனிமே நமக்கு கஷ்டமே கிடையாது அப்படிலாம் பேசுவோம்ல. பெருஞ்சித்திரனார் அவருடைய மனைவி இடத்துல சொல்லுகிற அந்த பாடல், அவர் எழுதிய பாடல்கள்லேயே மிகச்சிறப்பான ஒரு பாடல். இந்த பாடலை பார்ப்போம். நின் நயந்து உரை நிற்கும், நீ நயந்து உரை நிற்கும், பன்மான் கற்பின் நின் கிளை முதலோர்க்கும், கடும்பின் கடும்பசி தீர யாழ நின் நெடுங்குறி எதிர்ப்பை நல்கியோர்க்கும், இன்னோர்க்கு என்னாது என்னொடும் சூழாது வல்லாங்கு வாழ்ந்தும் என்னாது நீயும் எல்லோர்க்கும் கொடு மதிமனை கிழவோயே, பழந்தூங்கு முதிரத்து கிழவன் திருந்துவேல் குமணன் நல்கிய வளனே அப்படின்னு சொல்றாருங்க. பழந்தூங்கு முதிரத்து கிழவோன்னா பழம் பழங்கள் காய்த்து தொங்குகிற அந்த காடு முதிர மலையில வாழ்கிற நம்முடைய குமணவள்ளல் திருந்துவேல் கூர்மையான வேலை கொண்ட குமணவள்ளல் கொடுத்த இந்த வளம், இந்த நமக்கு கொடுத்தானே இந்த பொருள் வளம், இது நீ என்ன பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு பாடுறாரு பாருங்களேன். முதல் வரிக்கு வாங்களேன். நின் நயந்து உரைநர்க்கும் நீ நயந்து உரைநர்க்கும், நின் நயந்து உரைநர்க்கும் உன்னை விரும்பி இருக்கிற உன்னுடைய உறவினர்கள், உன்னுடைய தோழிமார்கள், உன்னை சுற்றி நம்ம சுற்றி இருக்கிற குடும்பத்தினர்கள், உன்னை விரும்புகிறவர்கள். அடுத்து நீ நயந்து உரையினர்களுக்கும், நீ யாரெல்லாம் விருப்பப்படுறியோ, நீ யார் மேலெல்லாம் பாசம் வைத்திருக்கிறியோ அவர்களுக்கும், பன்மான் கற்பின் நின் கிளை முதலோர்க்கும். நின் கிளை அப்படின்னா உன்னுடைய குடும்பம், உன்ன உன்னுடைய குடும்பத்துல பிறந்தவர்கள், உன்னுடைய வம்சாவளியினர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாருங்க. எப்படி சொல்றாரு? அதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தையை சொல்றாரு, பன் மான் கற்பின் அப்படின்னு சொல்றாரு. பல வகையான மாண்பு சிறப்புகளை பெற்ற கற்பு நெறியில் வாழ்கிற உன்னுடைய குடும்பத்தினர் அப்படின்னு சொல்றாருங்க. நம்ம இப்போ கணவன் மனைவி பேசிட்டு இருக்கும்போது மனைவியோட குடும்பத்தை பத்தி, உன் குடும்பத்தை பத்தி எனக்கு தெரியாதா, அவங்க எப்படி, உங்க அப்பா எப்படி, உங்க அம்மா எப்படி அப்படின்னு அந்த குடும்பத்தினுடைய தவறுகளை தான் நம்ம கண்ணில் படும் இல்லைங்களா? இந்த புலவர் அவ்வளவு வறுமையில வாழ்கிற இந்த புலவர் தன்னுடைய மனைவியை பார்த்து சொல்லுகிறார், பன்மான் கற்பின் கிளை முதலோர்க்கும் நின் கிளை முதலோர்க்கும், உன்னுடைய குடும்பத்தினர் சில பல சிறப்புகளை கொண்ட கற்பின் வழியிலே வாழ்கிற சிறந்த குடும்பத்தினர் அப்படின்னு சொல்லி ஒரு பாராட்டு சான்றிதழை கொடுக்கிறாருங்க. அடுத்து சொல்றாரு, அவர்களுக்கும் உன்னுடைய குடும்பத்தினருக்கும். அடுத்து சொல்றாரு, கடும்பின் கடும் பசி தீர நின் நெடுங்குறியெதிர்ப்பை நல்கியோருக்கும் அப்படின்னு சொல்றாருங்க. கடும்பின் கடும், கடும்புனா தன்னுடைய குடும்பம், நம்முடைய குடும்பத்தினுடைய கடும் பசி தீர, இவ்வளவு நாட்களா நம்ம பசியிலையும் வறுமையிலையும் வாழ்ந்த பொழுது நம்முடைய பசி தீர யாழ நின் யாழ அப்படின்னு விழிக்கிறார். அதாவது மனைவியை அன்போடு கூப்பிடுறார். கமலஹாசன் சொல்லுவார் இல்லையா ஒரு பாட்டுல, நடுவில் நடுவுல மானே தேனேன்னு போட்டுக்க அப்படின்னு சொல்லுவார் இல்லையா, அது போல இவர் அங்கங்க மானே தேனேன்னு போட்டுக்கிறார். யாழ நின் நெடுங்குறியெதிர்ப்பை நல்கி, நீ எப்பெல்லாம் தேவைன்னு சொல்லி வேற ஒருத்தங்கிட்ட போய் நிக்கிற பொழுது உன்னுடைய குறியை பார்த்து, நீ கேட்கவே வேண்டாம், உன்னுடைய க கஷ்டத்தை பார்த்து, குடும்ப நிலையை பார்த்து நல்கியோருக்கும், உனக்கு யாரெல்லாம் உதவி செய்தாங்களோ அந்த உதவியோருக்கும், இவங்களுக்கு எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து ஒண்ணு சொல்றாருங்க. இன்னோர்க்கு என்னாது என்னோடும் சூழாது அப்படிங்கிறாங்க. இன்னோர்க்கு என்னாது அப்படின்னா இவருக்கு தான் கொடுக்கணும் அப்படின்னு நீ நினைக்காத, யாருக்கு வேணாலும் கொடு. என்னோடும் சூழாது, ஐயோ கணவன்கிட்ட கேட்டுட்டு தான் கொடுக்கணும் அப்படின்ட்டு நீ நினைக்காத, நீ இவங்களுக்கு கொடுக்கலான்னு நீ முடிவு பண்ணனா கொடு, தப்பு இல்லை அப்படின்னு சொல்றாரு. என்னோடும் சூழாது. ஏன்னா மனைவிமார்கள் என்ன பண்ணுவாங்க, கணவன்கிட்ட கேட்டு தான் செய்யணும் அப்படின்னு இருப்பாங்க அந்த காலத்துல. இந்த காலத்துல அப்படி இருக்கிறாங்க. ஆனா சொல்லுவாங்க, இப்ப இவங்களுக்கு மனைவிமார்கள், இந்த காலத்து மனைவிமார்கள் எங்கேயாவது போறதுக்கு விருப்பம் இல்லைன்னு வச்சுங்களேன், அப்போ கணவனை கொண்டு வருவாங்க அங்க. ஏ அவர் ஏதாவது சொல்லுவார்டி, வீட்டுல கேட்டு சொல்லண்டி, அவர் ஏதாவது சொல்லுவாரு அப்படின்னு சும்மா பயந்த மாதிரி நடிப்பாங்க இல்லையா? ஆனா அந்த காலத்துல உண்மையிலேயே பயந்து போய் கணவரிடத்துல கேட்டுதான் எல்லாமே செஞ்சிட்டு இருந்திருக்காங்க. அதனால இவர் சொல்றாரு, என்ன கேட்டுட்டு தான் கொடுக்கணும்னு நீ நினைக்காத. இன்னார்க்கு என்னாது என்னோடும் சூழாது வல்லாங்கு வாழ்ந்தும் என்னாது நீயும் அப்படின்னு சொல்றாருங்க. மிகச் சிறப்பான வரி இந்த வரிதாங்க. இவ்வளவு நாள் நம்ம கஷ்டப்பட்டு வாழ்ந்துட்டோம், இனிமே நம்ம சிறப்பா செல்வமா சந்தோஷமா வாழ்வோம் அப்படின்னு நினைச்சு நம்முடைய எதிர்காலத்துக்காக சேர்த்து வைக்காம குடு அப்படின்னு சொல்றாருங்க. வல்லாங்கு வாழ்ந்தும் என்னாது நீயும் அப்படி அப்படி நினைக்காம எல்லோருக்கும் கொடு மதி மனை கிழவோயே அப்படின்னு சொல்றாங்க. எல்லோருக்கும் கொடு அப்படின்னு சொல்லிட்டு மதி மனை கிழவோயே அப்படின்னு சொல்றாங்க. மதி மிகவும் அறிவு உள்ள அறிவு நிறைந்த மனை என்னுடைய இல்லம், என்னுடைய குடும்பத்துக்கு கிழவோயே, கிழவன் அப்படின்னா அரஸ் அரசன், கிழத்தி அப்படின்னா அரசிங்க, கிழவோ என்னுடைய இல்லத்து அரசியே, மதி நிறைந்த இல்லத்து அரசியே. எப்படி முன்னாடி யாழ அப்படின்னு அன்பா கூப்பிட்டாரோ, இப்ப சொல்றாரு அறிவு நிறைந்த என்னுடைய இல்லத்து அரசியே எல்லோருக்கும் கொடு அப்படின்னு சொல்றாருங்க. எவ்வளவு வறுமையில வாடுகிற ஒரு புலவன், அவனுக்கு பெரிய செல்வம் பொருள் கிடைக்குது. வல்லாங்கு வாழ்ந்தும் என்னாது நீயும், இனிமே நான் வாழ்வேன்னு எனக்கு என்னுடைய எதிர்காலத்துக்காக சேர்த்து வைக்காம நம்மோடு சேர்ந்து கஷ்டப்படுறாங்களே, நம்ம உன்னை விரும்பி வாழ்றாங்களே, உன நீ விரும்பி வாழ் வாழ்றவங்க இருக்கிறாங்களே, நம்ம கஷ்டப்படுகிற பொழுது நமக்கு கொடுத்து உதவி செஞ்சாங்களே, அவங்களுக்கு இப்படி இவங்களுக்குன்னு இல்லாம இன்னார்க்கு என்னாது எல்லோருக்கும் கொடு, நம்மை வா விரும்பி வருகிற தேடி வருகிற எல்லோருக்கும் கொடு மதி மனை கிழவோயே அப்படின்னு சொல்றாங்க. அறிவு நிறைந்த மதி அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறார். ஏன் அப்படின்னா பெண்கள் தான் அறிவோடு குடும்பத்தை நடத்துவார்கள். அதனாலதான் என்ன பண்றாங்க, கணவன் கொண்டு வருகிற செல்வத்தை, செல்வம்னா திரு இல்லைங்களா, கணவன் கொண்டு வருகிற திருவை மதியோடு செலவு செய்வதனாலதான் ம பெண்களை திருமதி அப்படின்னு சொல்றோம் அப்படின்னு சொல்லுவாங்க பெரியவங்க. இந்த புலவர் அதை அறிந்து வைத்திருக்கிறதுனால தன்னுடைய மனைவியை சொல்லுகிறார், மதி மனை கிழவோயே பழந்தூங்கு முதிரத்து கிழவன் திருந்துவேல் குமணன் நல்கிய வளனே அப்படின்னு சொல்றார். நான் பாடி சென்று முதிரமலையில் வாழ்கிற அந்த குமணவல்லல் நமக்கு கொடுத்த இந்த செல்வத்தை வல்லாங்கு வாழும் என்று நினைக்காம எல்லோருக்கும் கொடு அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மனைவிக்கு ஒரு அறிவுறுத்துகிறதாக மிக மிக அழகான இந்த பாடலை பாடியிருக்கிறார் பெருஞ்சித்திரனார். அதனாலதாங்க இந்த குணத்தினாலதான் பெருஞ்சித்திரனார் அவருக்கு கொஞ்சம் கர்வம் இருக்கு. ஒரு யாரோ கொஞ்சம் கொடுக்கறதுக்கு தாமதம் பண்ணிட்டாங்கன்னா கோச்சிக்கிட்டு வந்துடுறாரு. இவரை பார்க்காம மேல இருந்தே அரசர் கொடுத்து அனுப்பிச்சாருன்னா இவர் வாங்க மாட்டேங்கிறார். அந்த அளவு சுயமரியாதையோடு வாழ்ந்த ஒரு புலவர். ஆனால் தனக்கு பொருள் என்று வந்துற பொழுது எல்லோருக்கும் கொடுத்து வாழணும் அப்படிங்கிற அவருடைய அந்த நல்ல குணத்துக்காக உண்மையிலேயே பெருஞ்சித்திரனார், பெரும் புலவராக பாராட்ட பாராட்டி நம்ம அவரை போற்றலுக்கு தகுதியானவர் தான். இந்த பாடலை மீண்டும் ஒரு முறை பார்ப்போம். நின் நயந்து உரை நிற்கும், நீ நயந்து உரை நிற்கும் பன்மான் கற்பின் நின் கிளை முதலோர்க்கும் கடும்பின் கடும்பசி தீர யாழ நின் நெடுங்குறி எதிர்ப்பை நல்கியோர்க்கும் இன்னோர்க்கு என்னாது என்னொடும் சூழாது வல்லாங்கு வாழ்ந்தும் என்னாது நீயும் எல்லோர்க்கும் கொடு மதிமனை கிழவோயே பழந்தூங்கு முதிரத்து கிழவன் திருந்துவேல் குமணன் நல்கிய வளனே. நன்றி.